உள்ள விஞ்ஞானிகள் இஸ்லாமிய முறையில் பிராணிகளை அறுப்பது குறித்து ஆராய்ச்சி செய்த போது அவர்களுக்கு கிடைத்த உண்மை அவர்களை அதிர்ச்சியடைய வைத்தது. ஹனோவர் பல்கலைக்கழகத்தில் பேராசிரியர் ஷ்வால்டர் மற்றும் டாக்டர் ஹைஜம் EEG இயந்திரத்தின் உதவியுடன் இஸ்லாமிய முறையில் அறுக்கப்படும் போது பிராணிக்கு எவ்வளவு வலி ஏற்படுகிறது என்பதை அறிய முயன்றனர். பரிசோதனையின் போது பிராணியின் மூளையின் மின்சார செயல்பாடுகள் அளவிடப்பட்டன. முடிவாக அறுத்தவுடன் முதல் 2 முதல் 3 வினாடிகளில் வலியின் எந்த அறிகுறியும் பதிவாகவில்லை. அதன் பிறகு பிராணி தானாகவே மயக்கமடைந்து சில கணங்களில் அதன் மூளை முற்றிலும் அமைதியானது. அதாவது அது வலியின்றி இறந்தது. இஸ்லாமிய முறை மிகவும் இரக்கமான மற்றும் சுத்தமான முறை என்று விஞ்ஞானிகள் ஒப்புக்கொண்டனர். ஏனெனில் இந்த முறையில் கழுத்து நரம்புகள், சுவாச குழாய் மற்றும் உணவு குழாய் ஒரே நேரத்தில் வெட்டப்படுகின்றன. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை கூறுங்கள்.